வெண்டைக்காய் மண்டி வைக்கிறதுக்கு வெண்டைக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் உரிச்சி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். வெண்டைக்காய் வதக்கணுங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் போடணும். நிறைய மிளகாத்தூள் அதுக்கு போட தேவையில்ல. உப்பு, கழனி தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கேன். செய்கிறப்ப பார்க்கலாங்க. வெண்டைக்காய் மண்டிக்குங்க வெண்டைக்காய், பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு எண்ணெய் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி வதக்கணும். அப்போ தான் மண்டி சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் மண்டிக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டேன். கொஞ்சோண்டு மிளகாத்தூளுங்க, நிறையெல்லாம் போடவே கூடாது. பச்சை மிளகாய் காரம் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டேன். கரைச்சி வச்ச புளியும் ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு தக்காளியை போட்டுட்டு திக்காக வர்றப்ப நிறுத்திட வேண்டியதுதான். வெண்டைக்காய் மண்டி கொதிச்சிட்ருக்கப்பயே அது கையில் வச்சுருக்க அளவுக்கு வெல்லம் போட்டுடணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. மண்டி ரெடிங்க. சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.